வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த மாதம் ஒரு புதிய ரயில் வர இருக்கிறது. நாடு முழுவதும் வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டிருக்கிறது. என்னதான் வடக்கு சில ரயில்கள் காலியாக போனாலும் தெற்கே ஓடக்கூடிய எல்லா ரயில்களுமே ஆல்மோஸ்ட் எப்போவுமே ஃபுல்லாக போகக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்க முடியும். அதுலேயும் இந்த புதிய ரயிலானது கேரள மாநிலத்துக்கு வர இருக்கிறது. கேரள மாநிலத்துக்கு வர இருக்கக்கூடிய ட்ரெயின் நமக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு கேட்குறீங்களா? கேரளாவில் இருந்து இயங்கக்கூடிய இந்த ரயிலானது தமிழகத்தின் வழியாக ஓட இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். சென்னை ICFல் தயாரித்து புதிதாக இயக்கப்பட இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் தயார் நிலையில் இருக்கிறது. இது விரைவில் கேரளாவுக்கு, அதாவது தெற்கு ரயில்வேவுக்கு வழங்கப்படும். அதன் பிறகு கேரளாவின் எர்ணாகுளத்திலிருந்து இந்த ரயில் இயக்கப்படும். ஏன் கேரளாவுக்கு முக்கியத்துவம் தர்றது அப்படின்னு பார்த்தோன்னா, கேரளாவில் இப்போ இரண்டு இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்று காசர்கோடு திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயில், இன்னொன்று மங்களூரு திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயில். ஆரம்பத்தில் இந்த ரயிலானது காசர்கோடுலேருந்து தான் இயக்கப்பட்டது. பின்னர் மங்களூர் வரைக்குமே நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது புதிதாக இயக்கப்பட இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலும் கர்நாடகாவை இணைக்கும் விதமாகத்தான் இயக்கப்பட இருக்கிறது. அதாவது எர்ணாகுளத்துக்கும் பெங்களூருக்கும் இடையில் இந்த வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வாய்ப்பு மட்டும் கிடையாது, அதுதான் உண்மை. இப்போது எர்ணாகுளத்தில் இருந்து பெங்களூருக்கு ஒரு இன்டர்சிட்டி ரயில் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 11 மணி நேரம் வரைக்கும் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் 8 மணி நேரத்தில் எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கு செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில் எந்தெந்த நிலையங்கள் எல்லாம் நின்று செல்லும் அப்படின்னு பார்த்தோம்னா, எர்ணாகுளத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருச்சூர், பாலக்காடு, இது கேரளாவினுடைய நிறுத்தங்கள். அதற்கடுத்து கோயமுத்தூர், திருப்பூர், சேலம் வழியாக இந்த ரயிலானது பெங்களூர் வரை இயக்கப்படும். ஆனால் கோயமுத்தூருக்கும் பெங்களூருக்கும் இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலில் கூட்டமே இல்லையே, அப்போ இந்த ரூட்டில் இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயிலில் எப்படி கூட்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவில் இருந்து இயக்கப்படக்கூடிய எல்லா ரயில்களுமே கூட்டமாக போகுது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பு, பெங்களூர் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த ட்ரெயினானது காலையிலிருந்து கிளம்புறதுனால பெங்களூருக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் 7 மணிக்கு அப்புறம் கிளம்பும். இந்த ட்ரெயின் ஷெட்யூல் பிரகாரம் ஒரு 8:30க்கு மேலே தான் வரும். அப்படிங்கிறதுனால நம்ம சாவகாசமாக வந்தே பாரத் ரயிலில் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. நவம்பர் மாதம் 15க்கு மேலே இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மாதம் எதிர்பார்த்து காத்திருப்போம் புதிய வந்தே பாரத் ரயிலுக்காக. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.